ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா pineapple வச்சு ஒரு ஜாம் தான் செய்ய போறோம். நம்ம அதுக்கு நல்ல ஒரு பழம் எடுத்திருக்கோம். இந்த பழத்தை வச்சு தான் நம்ம ஜாம் செய்ய போறோம். pineapple ஜாம் நிறைய பேர் நீங்க சாப்பிட்டுருப்பீங்க. அதே மாதிரி தான் நாங்க இப்ப பண்ண போறோம். நாங்க pineapple ஜாம் எப்படி பண்றோங்கிறத நீங்களே பாருங்க. கொண்டை பகுதியும் இந்த மூட்டு பகுதி ரெண்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த தோலை எடுத்துட்டு இந்த தோல் இருக்குல்ல, தோல் பகுதி, அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள இருக்கிறத நம்ம கட் பண்ணி சின்ன சின்ன பீஸா போட்டு மிக்சியில அடிச்சு அதை தான் நம்ம ஜாம பண்ண போறோம். இப்ப நம்ம இந்த pineapple எல்லாம் கட் பண்ணி நீட்டா சின்ன சின்ன பீஸா நம்ம எடுக்கலாம்.
We're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light.
இப்ப நம்ம இந்த தோல் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இனிமே சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ண போறோம்.
Through the celestial symphony we'll sway. With every step we leave in the midnight glow where the stars align, we lose ourselves in
இதுக்கு உள்ளாடி இருக்க அந்த தண்டு பகுதி மாதிரி ஒரு இருக்கும் ஒரு ஏரியா, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale Let go
pineapple நல்லா டேஸ்டா இருக்கு. இப்ப நம்ம சின்ன சின்ன பீஸால கட் பண்ண போறோம்.
and dance in the stardust gentle flow. Dancing in the stardust.
இதுல பாருங்க, சின்ன ஒரு விதை இருக்கு. இதான் பைனாப்பிளோட விதை. ஆனா கருப்பு கலர் தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. கருப்பு கலர்ல இருக்கும். இது கொஞ்சம் கருப்புல லைட் கருப்பா தான் இருக்கு, பிரவுன் கலர்ல இருக்கு. ஆனா பிளாக் கலர்ல இருக்கும் விதை.
Twirl in the magic of the cosmic light.
இப்ப இந்த கட் பண்ண பீஸ் எல்லாம் நம்ம பவுல்ல எடுத்துருவோம்.
Find our way through the celestial symphony we'll sway. With every step in the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm.
இப்ப இந்த கட் பண்ண பீஸ் எல்லாமே நம்ம மிக்சியில போட்டு, மிக்சி ஜார்ல போட்டு மிக்சியில அடிச்சு எடுத்துடலாம்.
Dreams, we're chasing the echoes of
இப்ப நம்ம மிக்சியில அடிச்சு எடுக்க போறோம் இதை.
Caught in the spell of the cosmic
இனி என்ன பண்ண போறோம்னா இதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டு நம்ம காய்ச்சி தான் எடுக்க போறோம் இதை.
moonlight, we'll let go of all that we know and dance in the stardust flow.
முந்திரி பருப்பு இப்போ போட போறோம்.
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in our spirits ignite as we twirl in the magic.
அடுத்து உலர் திராட்சையும் போடலாம். இப்போ நம்ம இதை இப்போ எடுத்துடலாம். கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டோம், அதனால இப்போ எடுத்துடலாம். இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்க ஜூஸை ஃபர்ஸ்ட் ஊற்றிக்கலாம்.
Celestial symphony will sway with every step in the midnight Glow where the stars align. We lose ourselves in the rhythm divine.
நம்ம இப்போ ஜூஸ் அடித்து ஊற்றுனப்போ சின்ன சின்ன கட்டி கட்டியாக விழுந்துச்சுல, அது நம்ம மிக்சியில் வந்து சரியாக அடிபடாமல் இருக்குது. இந்த மாதிரி கட்டிகள் இருந்துச்சுன்னா அதை நம்ம அதை எடுத்துடணும். இப்போ இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. இது அப்படியே ஆகும். ஹீட் ஆக ஆக அப்படியே ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் லூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் போடும்போது மறுபடியும் கட்டி ஆயிரும். இப்போ நம்ம உடச்சி வச்சிருக்க கருப்பட்டியை நம்ம இதுக்குள்ளே போட போகிறோம். தேவையான அளவு போடணும். கருப்பட்டி, சீனி எது வேணாலும் உங்களுக்கு போடலாம். உங்களுக்கு எது போடணும்னு தோணுதோ அப்போ அதை போடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, இது என்னன்னா நம்ம கருப்பட்டி போட்டனால தான் அப்படி இருக்குது. நீங்கள் வந்து சீனியோ இல்லை ஃபுட் கலர் அந்த மாதிரி அதை போட்டிங்கன்னா நார்மலான கலரில் இருக்கும். நாங்கள் கருப்பட்டி போட்டனால தான் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது. இது இப்போ கொதிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கட்டியாக ஆக அடி பிடிச்சிரும். அதை அப்படி பிடிக்காம நம்ம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் இது. இப்போ ஓரளவு கட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகணும். அடி பிடிக்காம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது வந்து ஜாம் பதத்துக்கு வந்துட்டு இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க இந்த நட்ஸ் எல்லாம் உள்ள போட போகிறோம். இப்போ இந்த நட்ஸை போடலாம், வறுத்து வச்சிருக்க நட்ஸை போடலாம். இப்போ தட்டி வச்சிருக்க ஏலக்காயை போடலாம். இப்போ இந்த ஜாம் வந்து ஒரு கண்ணாடி பதத்தில் இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
Symphony will sway with every step we leave our cares behind. Glow where the stars align. We lose ourselves in
இப்போ நமக்கு தேவையான அன்னாசி ஜாம் ரெடி ஆகிட்டு, இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அது கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
the echoes of silent screams.
இப்போ நமக்கு ஜாம் பக்காவாக ரெடி ஆகிட்டு, இப்போ அதை நம்ம பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம்.
Where fantasies bloom in the pale moonlight, we'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the magic of the cosmic light.
இந்த ஜாமை சும்மாவே சாப்பிடலாம், எதுவும் கூட வச்சு சாப்பிடணும் கிடையாது. ஆனாலும் நாங்கள் இப்போ பிரெட் வச்சுருக்கோம், பிரெட்டு கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த பிரெட்டில் நம்ம ஜாமை வைக்கலாம்.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight, we'll let go of all that we And dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the
இப்போ நம்ம இந்த பிரெட்டை கட் பண்ணிட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது டேஸ்ட், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
As we twirl in the magic of the cosmic light. Among constellations we'll find our way. Through the celestial symphony we'll sway. With every in the night glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
சரி, இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது taste. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
இந்த பிரெட்டும் நல்லா இருக்குது. bread கூட அந்த jam இருக்கும்போது சூப்பராக இருக்குது.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
எப்பவும் pineapple jam கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். bread கூட சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கு. நீங்களும் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க.
All that
இதெல்லாம் நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு தான்.
and dance in the stardust gentle flow.
நல்ல பழங்களை வாங்கி இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
Dancing in the stars.